இந்த ஊர் பெயரெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு இயற்கை ஒன்று ஒட்டின்னு இருக்கும். திருவையாறு எடுத்துங்களேன், திரு ஐயாறு, 5 ஆறுகள் அங்கே பாய்ந்து போகிறது. காவிரியிலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய குடமுருட்டி, வெட்டாறு, வெள்ளாறு, வடவாறு, இந்த 4 ஆறுகள் பிரிந்து காவிரியோடு சேர்த்து 5 ஆறுகள் அங்கே பாய்வதனாலே அதுக்கு என்ன பெயர்னா திரு ஐயாறு. அதே போல் சிதம்பரம் எடுத்துங்க. சிதம்பரத்தில் சித்து ப்ளஸ் அம்பரம்ன்றாங்க. சித்துனா சிந்தனை, ஞானம், அம்பரம்னா ஆகாயம். ஆகாயம்ன்றது பஞ்சபூதங்களில் ஒன்று. அங்கே இருக்கிற கடவுள் உருவமற்ற அருவத்திற்கான கடவுள், ஆகாயத்திற்கான கடவுள். அதுதான் சித்து ப்ளஸ் அம்பரம். ஆக்சுவலாக அது ஒரிஜினல் பேர் என்னன்னா சிதம்பரத்துக்கு தில்லைவனம். ஏன்னா தில்லை மரங்கள் நிறைந்து காணப்பட்டிருக்கிறது. அதுதான் தில்லை அம்பலம் கூட சொல்லுவாங்க, தில்லை வனம். இப்போ கூட அந்த நடராஜர் கோயிலில் தில்லை மரம்ன்றது அதனுடைய தல விருட்சமாக இருக்கிறது நடராஜர் கோயிலில். அந்த தில்லை மரங்கள் வந்து இந்த அலையாத்தி காடுகள் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, தெரியுமா? அலையாத்தி காடுகள் இப்போ இங்கிலீஷில் சொன்னால் தெரியும். வெரி குட். மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டை தான் அலையாத்தி காடுகள்னு சொல்லுவாங்க. அது சுரபுன்னை காடுன்னு கூட சொல்லுவாங்க. சுரபுன்னை மரங்கள் நிறைய இருக்குங்க. இந்த தில்லை மரங்களும் அதில் இருக்குமா. சிதம்பரத்தை ஒட்டி பிச்சாவரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அலையாத்தி காடை பார்க்கலாம் நீங்கள். அதாவது கடல்லேருந்து வர அலையை தடுத்தாட்கொண்டு நிலப்பகுதிக்கு வராமல் தடுக்குது அது. 2004 சுனாமி வந்ததில்ல, அப்போ இந்த எங்கெங்கெல்லாம் அலையாத்தி காடு இருந்ததோ அங்கெல்லாம் பாதிப்பு இல்லாமல் இருந்தது. அதனால் இந்த காட்டினுடைய இம்பார்ட்டன்ஸை பார்த்துங்க. அதாவது அந்த நிலப்பகுதி பார்த்தீங்கன்னா முல்லை, மருதம், நெய்தல் இந்த 3 நிலப்பகுதியும் சேர்ந்தது. கடலும் கடல் சார்ந்த இடமும், வயலும் வயல் சார்ந்த இடமும், அப்புறம் காடும் காடு சார்ந்த இடமும் எல்லாமே அங்கே இருக்குது. அங்கே பலவிதமான உயிர்கள் அந்த நீரில் வாழுது. அந்த மாதிரி காடுகள்லாம் நம்ம காப்பாற்றணும். தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பிச்சாவரம், திருவாரூர் மாவட்டத்தில் முத்துப்பேட்டை, மன்னார் வளைகுடா, இங்கெல்லாம் அந்த காடை நம்ம பார்க்கலாம். இந்த அலையாத்தி காடுகளை தமிழ்நாட்டில் 6.2% வந்து அலையாத்தி காடுகள் இருக்குது இந்தியாவில் இருக்கிற காடுகளில்.